கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. நான் எம்மாத்திரம் என்று சொல்லி கர்த்தர் நம்மை நாம் கர்த்தரிடத்திலே சொல்லும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவன் நமக்கு பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நான் எம்மாத்திரம் என்ற அர்த்தம் என்ன? எனக்கு என்ன தகுதி இருக்கு ஆண்டவரே என்று நம்மை தாழ்த்தும் போது தேவன் நம் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். யாத்திராகமம் 3:11 மோசே கர்த்தரை பார்த்து நான் எம்மாத்திரம் என்ற வார்த்தையை சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் மோசேக்கு யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 1-7 வசனம் வரை வாசித்தால் முட்செடியிலே தரிசனமாக்குறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி, உன் பாதரட்சைகளை கழற்றி போடு என்று சொல்லி முட்செடியிலே தரிசனமாக்கி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த முட்கள் எரிந்து கொண்டிருந்தாலும் அது வேகாமல் பச்சையாய் இருக்கிறதை பார்த்து மோசே வியந்து போகிற வேளையிலே கர்த்தருடைய சத்தம் மோசேக்கு கடந்து வந்து, இதோ நான் உன்னை இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து அந்த அடிமை தனத்திலிருந்து விடுவிக்கும்படி உன்னை அவர்களிடத்திலே அனுப்புகிறேன் என்றார். மோசேக்கு ஒரு அதிர்ச்சி, ஒரு பயம். ஏனென்றால் அவன் ஒரு கொலை செய்துவிட்டு தான் அதை புதைத்துவிட்டு அவன் மீதியான் தேசத்திற்கு அதை ஜனங்கள் அறிந்தவுடனே கடந்து வந்தான். 40 வருஷம் மாமனாருடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். இந்த நிலைமையிலே ஒரு கொலைகாரன், ஒரு ஆடு மேய்க்கிறவன், அவனை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், இதோ நான் உன்னை திரும்ப எகிப்துக்கு கொண்டு போய் அந்த அடிமைத்தனத்தில் இருக்கிற இஸ்ரவேல் குடும்பம் 6359 புருஷர்கள், அப்படி என்றால் கிட்டத்தட்ட 20 லட்சத்திற்கு மேற்பட்ட ஜனங்களை விடுவிக்க உன்னை நான் அழைக்கிறேன் என்று சொல்லும்போது மோசே ஆண்டவரை பார்த்து கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, நான் எம்மாத்திரம் அப்பா, நான் எம்மாத்திரம் ஆண்டவரே, ஒரு கொலைகாரனை, ஒரு ஆடு மேய்க்கிறவனை, ஒரு பெரிய ஊழியத்தை கொடுத்து நீர் என்னை ஆசீர்வதிக்கிறீரே, நான் எம்மாத்திரம் என்று சொல்லும்போது ஆண்டவர் சொல்றார், நான் உன்னோடு கூட இருப்பேன், என்னுடைய நாமம் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்ற வார்த்தையின்படி உன்னை நான் நடத்துவேன் என்று சொல்லி 40 வருஷம் அந்த வனாந்திரத்திலே இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்த கர்த்தர் ஒரு பெரிய பாஸ்டராய் கர்த்தர் அவரை உருவாக்கினார். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவரே மோசேயை அடக்கம் பண்ணும்படி கர்த்தர் கிரியை செய்தார். அது எவ்வளவு பெரிய சிலாக்கியம். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே கூட ஆண்டவர் உன்னை உயர்த்தும் போது நான் எம்மாத்திரம் என்று சொல்லி உன்னை தாழ்த்தி அதற்கு நான் தகுதியல்ல என்று கர்த்தருடைய சமூகத்திலே நீ உன்னை தாழ்த்தும் போது கர்த்தர் உன்னை உயர்த்துவார். அவருடைய திட்டத்தை உன் வாழ்க்கையிலே நிறைவேற்றுவார்.
இரண்டாவது மேவிபோசேத் 2 சாமுவேல் 9:8 நாம் பார்க்கிறோம். மேவிபோசேத் யோனத்தானின் மகன். சவுல், யோனத்தான் அவருடைய சகோதரர்கள் மரித்த செய்தியை தாவீது கேட்டபோது தாவீது சவுலுடைய வேலைக்காரனாகிய சீபாவை அழைத்து, இன்னும் யாராவது யோனத்தான் குடும்பத்திலே இருக்கிறார்களா என்று கேட்டபோது 2 காலும் முடங்கி போயிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக மேவிபோசேத் லோத்பாரிலே இருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. லோத்பார் என்றால் இருள் சூழ்ந்த ஒரு இடம், அந்தகாரம். அந்த இடத்திலே இருக்கிறானா, அவனை அழைத்து கொண்டு வா என்று சொல்லி அந்த சீபாவிடத்திலே சொல்லுகிறார். அந்த மேவிபோசேத் அழைத்து வரப்பட்டபோது அவனை பார்த்து தாவீது சொல்லுகிறார், பயப்படாதே, பயப்படாதே, நான் உன் தகப்பனாகிய யோனத்தானுடைய எல்லா நிலங்களையும் உனக்கு பங்கிட்டு தருவேன். உனக்கு நான் உதவியாய் இருப்பேன், துணையாய் இருப்பேன், நீ பயப்படாதே. அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் என்னுடைய அரண்மனையில் நான் வீற்றிருந்து அமர்ந்து புசிக்கும் ஆகாரத்திலே நீ எனக்கு முன்பாக உனக்கு ஒரு ஆசனத்தை போடுவேன் என்று சொல்லி அவனை திடப்படுத்துகிறார். அப்பொழுது மெவிபோசேத், செத்த நாயை போல் இருக்கிற எனக்கு நான் எம்மாத்திரம் என்று சொல்லுகிறார். நான் எம்மாத்திரம் என்று தாவீதுக்கு முன்பாய் தன்னை தாழ்த்தின மேவிபோசேத்தை கர்த்தர் தாவீதுடைய கண்களை தய கிடைக்கச் செய்து உயர்த்தினார். எப்படி உயர்த்தினார்? தன்னோடு கூட அந்த அரண்மனையிலே ஆகாரம் புசிக்கும் போது அதே மேஜையிலே உட்கார்ந்து அதை உண்ணும்படி கர்த்தர் கிருபை செய்தார். எவ்வளோ பெரிய சிலாக்கியம்! தாவீது 1 நாளாகமம் 17:16 தாவீது ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம் என்று சொல்லி ஆடுமேய்த்த தாவீது கர்த்தர் அரசாளும் ராஜாவாக உயர்த்தினார். எதற்காக? தாவீது தன்னை தாழ்த்தினது நிமித்தம். யோபு 7:17-18 வாசிக்கும் போது யோபு சொல்கிறான், மனுஷனை ஒரு பொருட்டாக எண்ணுவதற்கும் அவனை உன் சிந்தையிலே வைத்து அவனை சிந்திப்பதற்கும் அவனை காலைதோறும் விசாரிக்கிறதற்கும் நிமிஷந்தோறும் அவனோடு நீ சம்பாஷிக்கிறதற்கும் அவன் நான் எம்மாத்திரம் என்று சொன்னான். யோபு தன்னுடைய இடுக்கமான சூழ்நிலையிலே இந்த வார்த்தைகளை சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே தன்னை அர்ப்பணித்தது நிமித்தம் தேவன் யோபுடைய முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். 140 வருஷம் வாழும்படி செய்தார். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், 4 தலைமுறை காணும்படி கிருபை செய்தார். இந்த காலை வேளையிலே கூட ஆண்டவருடைய சமூகத்திலே நான் எம்மாத்திரம், நான் எம்மாத்திரம், நான் தகுதி இல்லை ஆண்டவரே. அப்பா, என்னை ஒரு பொருட்டாக எண்ணுவதற்கு ஆண்டவரே நான் எவ்வளவு உன்னுடைய பார்வையில் விசேஷித்தவள் விசேஷித்தவன் என்று நீங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களை உயர்த்துவார். கர்த்தர் உங்களை உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார். ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஜெபிக்கிறதற்கும் வேண்டுவதற்கும் மேலான அற்புதங்களை கர்த்தர் செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கண்களை மூடி ஆண்டவரே அப்பா, மேவிபோசேத் சொன்னான், செத்த நாயை போல் இருக்கிற நான் எம்மாத்திரம், நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம். யோபு என்னை விசாரிக்கிறதற்கும் என்னை காலைதோறும் நினைக்கிறதற்கும் நிமிஷந்தோறும் என்னை ஆண்டவரே கர்த்தாவே நீ நடத்துகிறதற்கு நான் எம்மாத்திரம். என் மோசே இந்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துவதற்கு நான் எம்மாத்திரம் என்று சொன்ன மாத்திரத்திலே கர்த்தர் உயர்த்தினார். இந்த காலை வேளையிலே உன்னையும் உயர்த்துவார், உன் குடும்பத்தையும் உயர்த்துவார், உன் பிள்ளைகளையும் உயர்த்துவார். தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிப்பார். தாழ்மை உள்ளவனை கர்த்தர் உயர்த்துவார். உன்னை தாழ்த்து உன் கணவனுக்கு முன்பாய், மனைவிக்கு முன்பாய், பிள்ளைகளுக்கு முன்பாய், சபை மக்களுக்கு முன்பாய், கர்த்தர் ஆண்டவருக்கு முன்பாய் உன்னை எவ்வளவாய் தாழ்த்துகிறாயோ, நான் எம்மாத்திரம் என்று சொல்லுவாயோ, கர்த்தர் உன்னை அளவில்லாமல் உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, நீர் எங்களை நினைக்கிறதற்கும் ஒரு பொருட்டாய் எண்ணுவதற்கும் ஆண்டவரை காலைதோறும் உம்முடைய கிருபை எங்களுக்கு பொழிவதற்கும் நிமிடந்தோறும் எங்களை நடத்துவதற்கும் நாங்கள் எம்மாத்திரம் அப்பா, நாங்கள் எம்மாத்திரம், எங்கள் வீடுகள் எம்மாத்திரம், எங்கள் பிள்ளைகள் எம்மாத்திரம் சுவாமி. ஆண்டவரே, தகுதி இல்லாத எங்களுடைய வாழ்க்கையில் நீர் எங்களை வழிநடத்துகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.